நம்ம மக்களிசை மாமணி விருது 2024 அந்த முக்கியமான தருணத்துக்கு வந்திருக்கிறோம். ராஜாராணி கலைஞர் திரு முப்பி அவர்கள், அவர்களுடைய ஏவி பிளீஸ். அவர்தான் முதலாவதாக மக்கள் இசை மாமணி விருது வாங்க போறார். ஸோ அவருக்கான ஏவி பிளீஸ்.
அதாவது மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் அருகில் இருக்கும் மச்சம்பட்டி கிராமத்தில் நான் நாட்டுப்புற கிராமிய கலையில் 40 ஆண்டு காலமாக பணியாற்றி நானும் என்னுடைய மனைவியும் ரெண்டு பேரும் ஆடி பாடி வருகிறோம். நான் பிறந்தது வளர்ந்ததெல்லாம் வடக்கு கரூர் பக்கத்தில் வடக்குப்பாளையம் என்ற கிராமத்தில். என்னுடைய அப்பா அம்மா, அப்பா பேர் முத்துசாமி, அம்மா பேர் பழனியம்மா. நாங்கள் எங்கள் கூட பிறந்தவங்க 5 பேர். இந்த 5 பேர்த்துல எங்களுடைய குடும்பம் கலை குடும்பம், பரம்பரையாக கலை குடும்பம். நாடகக்கலை, பரதக்கலை, வர்மக்கலை, கம்பு விளையாட்டுக்கலை, சர்க்கேஸ் கலை, இத்தனை கிராமிய கலை, இத்தனை கலையும் எங்கள் பரம்பரை ஒரு ஆசிரியர் குடும்பமாக இருந்து நடத்தி வந்துச்சு. அந்த குடும்ப வழியிலிருந்து நான் வாழையடிய வாழையாக வந்துக்கிட்டு இருந்தோம். அதுக்கு பிற்பாடு என் மனைவி சின்ன வயதில் 5-10 வயசுலேருந்து ஆடிக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு மனம் முடித்த பிற்பாடு நாங்கள் இருவரும், நான் ஆடாமல் இருந்து என் மனைவி முன்னாடி ஆடிட்டு இருந்தாங்க. அதுக்கு பிற்பாடு நான் ஆடி பழகி அவங்க கூடவே இந்த 40 ஆண்டு காலமாக பயணித்து வந்துக்கிட்டு இருக்கிறோம். நாங்கள் போகாத நாடு கிடையாது. தெற்க தென்னாடு, வடக்க வடநாடு, மேற்க கேரளா, கிழக்கே சென்னை வரையிலும் இந்த 4 கடலுக்குள்ளே நாங்கள் போகாத ஊர் கிடையாது. இந்த கலையை அள்ளியும் கொடுக்கும், தூக்கி கொண்டு குப்பைத்தொட்டில் போட்டு போகும். அந்த கலையை மதித்து யார் ஒருவர் மது, மாது, மங்கை இந்த மூன்றும் இல்லாமல் வாழ்ந்தால் கொடி கட்டி பறக்கலாம். அதை எவ்வளவுதான் பிரச்சனைகள் இருந்தாலும் மேக்கப் போட்டு கிரவுண்டுக்குள்ளே போயிட்டோம்னா எங்களுக்குள்ள சண்டையாக இருந்தாலும் சரி, பிரச்சனையாக இருந்தாலும் சரி, சமாதானமாக ஆகி மக்களை மகிழ வைக்கிறதுக்கு தான் எங்களுடைய வேலையை. எங்கள் மனசுக்குள்ள 1000 கஷ்டங்கள் இருக்கும். ஆனால் மக்களை சிந்திக்க வைக்கணும், சிரிக்க வைக்கணும்.
அப்படிங்கிறத என்னுடைய நோக்கத்தில் நானும் என் மனைவியும் நீயா நானா போட்டி போட்டுக்கு நான் பெருசு நீ பெருசு, பெண்களை அம்மா பேசுவாங்க, ஆண்களை நான் உயர்வாக பேசுவேன். இப்படியே காமெடி பண்ணுறதில்ல அவங்கள்ட்ட இருக்கிறது பகுத்துக்குள்ள இருக்கிற காசு கூட வெளியே வர்றது மாதிரி சிரிப்பை காட்டி இப்படியெல்லாம் வாங்கி நிறையா இடத்துல வந்திருக்கிறோம்.
ஒரு பெரிய கைத்தட்டலோடு அவரை மேடைக்கு அழைச்சிக்கலாமா? நீலம் பண்பாட்டு மையம் வழங்கும் மக்கள் இசை மாமணி விருது கலைமிகு ராஜாராணி ஆட்டக்கலைஞர் திரு முப்பிலி அவர்களுக்கு மார்கழியில் மக்கள் இசை 2024 ஆண்டிற்கான மக்கள் இசை மாமணி விருது வழங்கி சிறப்பிப்பதில் பெருமை கொள்கிறோம். ப்ளீஸ் எல்லாரும் அவங்களுக்கு ஒரு ஸ்டாண்டிங் அவேஷன் கொடுக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன்.
எல்லாரும் ஒரு ஸ்டாண்டிங் அவேஷன் கொடுத்துடலாம் அவருக்காக.
எல்லாரும் எழுந்து
ஒரு பலத்த கைத்தட்டல் மக்களே.
ஸோ இவருக்கு மக்கள் இசை மாமணி விருது கொடுப்பதுடன் நாங்கள் 50,000 ரூபாய் காசோலையும் வழங்கப்படுகிறது.
ஐயா ஐயா தான்.
ஹலோ, மதிப்புக்குரிய எனது உயிரின் மேலான அன்பு ரசிக பெருங்குடி மக்களே, இந்த கலைக்காக 40 ஆண்டு காலமாக என் குருவும் இவங்க தான், என் தாயும் இவங்க தான், என்னுடைய சகோதரி இவர் தான். தாய்க்கு பின் தாரம் என்று சொல்வார்கள். இந்த தாய் பவுனு தாய் பேரு. இந்த தாயினால தான் இந்த விருது பெறுவதற்கு எனக்கு கிடைத்தது பெரும் மகிழ்ச்சி. இந்த விருதினெல்லாம் என்னுடைய மனைவிக்கே பெருமை சேரும். அதே போல என்னுடைய நான் வாழக்கூடிய ஒரு மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் சல்லிக்கட்டு விடுறாங்க பார்த்தீங்களாங்க.
அதுக்கு பக்கத்தில் 2 கிலோமீட்டர் அச்சம்பட்டியில் நான் குடியிருந்து வருகிறேன். என்னுடைய தம்பி மகன் சார் அவங்க கூட நன்றாக தெரியும். இதற்கு சார் அவங்க சொல்லியிருக்காங்க, நல்ல சிறந்த கலைஞர்களாக தேர்ந்தெடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. என்னுடைய அன்பு தம்பி மகன் முருகன் அவர்கள் சார் உங்கள்கிட்ட சொல்லவுமே உடனே அவரை ரெடி பண்ணுங்க அப்படின்னு சொல்லோடனே எனக்கு பெரும் மகிழ்ச்சி ஆகியிருக்கிறது. இந்த விருதினை பெறுவதற்கு இங்கே அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். அதோட சார் இவங்க கூட தர்மதுரை மக்க கலைஞர் பாட்டில் பறை இசை கலைஞர் வேல ஆசானோட சார் உங்களோட ஒரு வாரமாக தங்கியிருந்து ஆடி இருக்கிறேன் அந்த படத்தில். அடுத்தபடியாக ரணசிங்கம் முதுகுளத்தூர் கடலாடி ஏர்வாடி பக்கத்தில் சார் உங்களோட பனங்காட்டு தோப்புக்குள்ள எல்லாம் ஆடி சார் கூட ரொம்ப பெருமைப்பட்டேன். அன்றைக்கு எனக்கு இந்த வாய்ஸ் எனக்கு கிடைக்கல ஐயா சாரோட நின்று படம் எடுக்கிறதுக்கு. இன்றைக்கு என்னை தட்டி தழுவி தன்னுடைய பெற்ற சகோதரனை போல தன் பிள்ளையை போல அரவணைத்து என்னைக்கு பொன்னாடை போற்றி என்னை புகழ வைத்த மதிப்புக்குரிய நமது சார் அவங்க பேரை சொல்றதுக்கு நாவு கூசுது. இருந்தாலும் எனக்கு
நான் பண்ணித்தரேன், நான் பண்ணித்தரேன். இல்லை, ஐயா வீடு கேட்குறாரு, நான் பண்ணித்தரேன்னு சொல்லிட்டேன். ஓகே, நன்றி. Thank you, thank you.
நன்றி.
அடுத்து மக்களிசை மாமணி விருதை பெறுபவர் கூத்து ஆசிரியர் வீ.செல்லமுத்து அவர்கள். அவருக்கான ஏவி ப்ளீஸ்.
ஐயா வணக்கங்க. என் பேர் செல்லமுத்துங்க. இந்த கலையை நான் 13 வயசுலேருந்து ஆரம்பித்து நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு வட்டம் வட்டூர் கிராமம் எல்லாநத்தம் அஞ்சலி மோர்பாளையத்தில் அருகாமையிலே ரோக்கங்காடு என்ற காலனியில் நான் வசித்து வரேங்க. போக்க போவோம் கிராமத்துலலாம்.
அதை போய் பார்த்துட்டு சரி நாமளும் இந்த மாதிரி கற்று நடத்தலாமா அப்படிங்கிற ஒரு மனசில் பட்டதுங்க. அப்புறம் அந்த மாதிரி போய் அவங்க முன்னாடி பாடினா நாங்கள் பின்னாடி எப்படி போய் பாடி பழகுறதுங்க. இப்படியெல்லாம் இருந்து ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த தொழிலில் நான் தேர்ச்சியாக ஆனனுங்க. ஏதோ பரவாயில்ல, ஆண்டவன் புண்ணியத்தில் கற்ற கலை, அந்த கலைத்தாய் நமக்கு இன்னும் சென்ற இடமெல்லாம் சிறப்பாக நல்ல பேர் தானே, இழிவாக சரியில்லை அப்படிங்கிற ஒரு கேவலமெல்லாம் இல்லைங்க. நல்லபடியாக நடத்திட்டு வர்றோம். நாம் வந்து வாடா நீயா நானாக பார்க்கலாங்கிற போட்டியாக பொறாமையாக அந்த மாதிரியெல்லாம் இல்லைங்க. அந்த மாதிரி நினைக்க மாட்டேன் நான். அவங்களுக்கு உண்டானது தொழில் அவங்களுக்கு அமைஞ்சது அவ்வளோ, நமக்கு அமைஞ்சது இவ்வளோ. அதனால் நான் தான் பெரியவன் நீ தான் பெரியவன்னு சொல்லக்கூடாது, புகழக்கூடாது.
ஐயாவை தெருக்கூத்து மார்க்கண்டேயன் அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாங்க. ஏன்னா இவ்வளவு வயசுலேயும் இப்போ நான் இந்த யங் ஏஜுக்கும் இவருக்கும் ஏஜுக்கும் ரெண்டு பேரும் பேராக வேஷம் போட்டோம் அப்படின்னா இவர் என்னை விட நல்லா இருப்பார். ஸோ இவருக்கு ஏஜே தெரியவே தெரியாதுங்க. அந்த அளவுக்கு ஒரு மார்க்கண்டேயன் போல் இவருக்கு வயசாகவே ஆகாது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இன்னமும் அந்த குரல் வளமும் சரி தொழில் வளமும் சரி குறையாம தொழில் செய்கிறதுல எங்கள் சரௌண்டிங் ஏரியாவில் எனக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு ஆசான்.
ஒரு பெரிய கைத்தட்டலோடு கூத்தாசிரியர் வி செல்லமுத்து அவர்களை மேடை கலைக்கிறோம். நீலம் பண்பாட்டு மையம் வழங்கும் மக்களிசை மாமணி விருது கலைமிகு கூத்தாசிரியர் வி செல்லமுத்து அவர்களுக்கு மார்கழியில் மக்களிசை 2024ஆம் ஆண்டிற்கான மக்களிசை மாமணி விருது வழங்கி சிறப்பிப்பதில் பெருமை கொள்கிறோம். இவருக்கு ஒரு பெரிய ஸ்டாண்டிங் அவேஷன் கொடுத்துடலாம். விருதுடன் சேர்த்து 50,000 காசோலையும் வழங்கப்படுகிறது. ஒரு பெரிய பெரிய கைத்தட்டல் கொடுத்துடலாம். ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்துடலாம் மீண்டும்.
பேரன்பார்ந்த பெரியோர்களே, நாடகக்கலா ரசிக உள்ளங்களே, உங்களுக்கெல்லாம் இந்த சிறியவனாகிய தெருக்கூத்து கலைஞன் நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு வட்டம் வட்டூர் கிராமம் ரோக்கங்காட்டிலே வசிக்கக்கூடிய என் பெயர் we Sellamuthu. எங்கள் அப்பா வீரன், என் தாய் வீரம்மாள். அவர்கள் பெற்ற ஒரு வரப்பிரசாதத்தால் எனக்கு இளவயதிலேயே, வயது 13 வயதிலேயே ஒரு சிறப்பான நாடகத்தை அருகிலே பக்கத்து கிராமத்தில் நடத்திய ஹரிச்சந்திரா என்ற ஹரிச்சந்திர புராணம் என்ற சிறப்பான நாடகத்தை நடத்தினார்கள். அந்த நாடகத்தை கண்டவுடனே என்னை அறியாமலே என் மனதிலே ஒரு ஆழ்ந்த ஒரு ஆர்வம், ஆசை, இப்படியெல்லாம் கூட ஒரு நீதி, நேர்மை, அகம்சை, வாய்மை, கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, இப்படியெல்லாம் ஒரு அறநெறியோடு ராஜாக்கள் காலத்திலே ஆண்டிருக்கின்றார்களா? ஒரு நீதிமானாக, பொய் பேசாத வாசகனாக, நீதிவான் சத்தி ஹரிச்சந்திரன் என்ற ஒரு பெயரும் புகழும் இப்படி சிறப்பான ஒரு மனிதன் இருக்கின்றாரா? அதனால் நாம் ஏன், நாம் ஒரு மனிதன் தானே, நாம் ஏன் இவர் நடத்தக்கூடிய இந்த கதையை நடத்தி மக்கள் மத்தியிலே எடுத்து வசனிக்கக்கூடாதென்று சின்ன வயதிலே 13 வயதிலேயே எனக்கு மனதிலே ஆர்வம் தோன்றியது. நான் எண்ணிய எண்ணமானது வீண் போகாமல் மடிக்கு எனக்கு கற்றுக் கொடுத்த 7 ஆசிரியர்கள், பெரிய பெரிய மகான்கள், பல விருதுகளை பல கிராமங்களிலே சென்று பெயரும் புகழுமடைந்த என் குருநாதருக்கு நான் மாணாக்கனாக இருந்து அவர் சொல்லும்படியெல்லாம் அல்லும் பகலும் 60 நாளைக்கும் அரும்பாடுபட்டு எனக்கு இப்பொழுது வயது முதிர்ந்து 63 ஆண்டுகளாகிறது. நான் 4 மாநிலங்களிலும் சென்று என்னால் என்றவரை ஹரிச்சந்திர புராணம் என்ற சிறப்பான நாடகத்தை நடத்தி மக்கள் மனதிலே இடம் பிடித்த ஒரு காரணத்தினால் இன்று இந்த மேடை ஏறி ஐயா அவர்களிடத்திலும் என மரியாதைக்குரிய ஐயாவிடத்திலே ஒரு பெயர் சொல்ல எனக்கு அருகது கிடையாது. இந்த ஆயிரக்கணக்காட்ட ரசிக உள்ளங்களுக்கும் என் காலமுள்ளவரை நன்றி மறவாத சீடனாக இருப்பேன் என்று நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.